குட் பேட் அக்லி படப்பிடிப்பில் அஜித்துடன் சேர்ந்து போஸ்ட் கொடுத்த யோகி பாபு இணையத்துல கலக்கக்கூடிய லேட்டஸ்ட் புகைப்படம். கடந்த வருடம் வரை அஜித் ரசிகர்களுக்காக பெருசாக எதிலுமே இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கொள்ளாமல் படத்தில் மட்டுமே நடித்து வந்தாரு. ஆனால் இப்பொழுதெல்லாம் ஆளே வேற மாதிரி என்பதற்கு ஏற்ப அஜித்தோட ரூட்டு மாறி இருக்கு. அந்த வகையில இருக்கக்கூடிய இடம் தெரியாமல் இருந்த அஜித் சமீப காலமாக டிசைன் டிசைனாக புகைப்படத்தை வெளியிட்டு சோசியல் மீடியாவையே தெறிக்க விட்டுட்டு வந்துட்டு இருக்காருன்னு சொல்லலாம். அதிலும் விடாமுயற்சி படத்தில் நடித்த பிறகு ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்கிறார் போல. ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கும் பொழுது அங்கே செய்த விஷயங்கள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் சேர்த்து வைத்து போட்டோவை எடுத்து அதை ரசிகர்களுக்கு அனுப்பி வச்சிட்டு இருக்காரு. அந்த வகையில வாரம் ஒரு முறை எப்படியாவது அஜித்தோட புகைப்படம் வந்து கொண்டேதான் இருக்கிறது. அப்படிதான் இப்பொழுது ஆதிக் ரவிச்சந்திரனோட டைரக்ஷன்ல அஜித் நடித்து வரும் குட் பேட் அக்லி படப்பிடிப்பில் இருக்கும் பொழுது யோகி பாபுடன் இருக்கக்கூடிய போட்டோஸையுமே ஷேர் பண்ணியிருக்காரு. தற்பொழுது இந்த படத்தோட படப்பிடிப்பு ஸ்பெயின்ல நடைபெற்று வந்துட்டு இருக்கு. இதுல இவருடன் பிரபு, பிரசன்னா மற்றும் த்ரிஷாவும் கமிட் ஆகியிருக்காங்க. அத்துடன் அஜித் இதுல மூன்று வித்தியாசமான கேரக்டர்ல நடிக்கிறாரா. இந்த படத்தோட படப்பிடிப்பு முடித்துவிட்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் என்று தெரிவித்த நிலையில விடாமுயற்சி படம் முன்னதாகவே ஆரம்பிக்கப்பட்ட நிலையில அந்த படத்தை முதலில் ரிலீஸ் செய்யலாம் என்று முடிவு பண்ணியிருக்காங்களாம். அந்த வகையில விடாமுயற்சி படத்தோட படப்பிடிப்பு முடிந்து விட்டதால் வருகின்ற பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகிறது. இதனைத் தொடர்ந்து ஏப்ரல் மே மாதங்களில் குட் பேட் அக்லி படத்தை ரிலீஸ் செய்யலாம் என்று ஒத்தி வச்சிருக்காங்களாம். ஆனால் அவ்வப்போது ஷூட்டிங் ஸ்பாட்ல எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை மட்டும் மறக்காத இணையத்துல ரிலீஸ் பண்ணி ரகசியங்களை இன்ப அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்காரு. ரசிகர்களும் எங்களுக்கு இது போதும் தல என்பதற்கேற்ப லேட்டஸ்ட் புகைப்படங்களை பார்த்து சந்தோஷப்பட்டு வந்துட்டு இருக்காங்க.